இல்ல, நிறைய இபாதத்துகளை கெடுத்து கெடுத்து குட்டிச்சவராக்கி நாசமாக்கி வைத்திருக்கிறார்கள் காரணத்தினால மதுஹபுகள் நமக்கு தேவையில்லை.
ஹாரூத் மாரூத் என்பவர்களை பொறுத்தவரை எல்லாருடைய தர்ஜுமாவிலும் அவர்களை மலக்குமார்கள் என்றுதான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உங்களுடைய தர்ஜுமாவில் மட்டும்தான் அவர்களை சைத்தான்கள் என்று விளக்கிறீர்கள். இதற்கு தகுந்த விளக்கம் தரவும்.
இந்த ஹாரூத் மாரூத்துங்கிறது வந்து Quran ல ஒரு வசனத்துல வருது. ஒத்தபவு மாத்தத்துலு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான ஒமா கபர சுலைமானு ஒலாக்கின்ற ஷயாத்தீன கபரு யுஅல்லிமூன நாஸ சிஹ்ர ஒமா உன்சில் அலல் மலக்கையினி பி பாபில ஹாரூத்த மாரூத்தன்னு வருதுல. இந்த வசனத்துல வந்து ஹாரூத் மாரூத்னு ரெண்டு பேரை பத்தி சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு பேரும் வானவர்கள், மலக்குகள். அவங்க வந்து சிகரை வந்து என்ன செஞ்சாங்க, சூனியத்தை வந்து கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலான அறிஞர்கள் வந்து விளக்கம் கொடுக்கறாங்க. Tamil மொழிபெயர்ப்புல எல்லாரும் சொல்றபடி தான் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அரபி தப்சீர்களை எல்லாரும் அப்படி சொல்லல. பல தப்சீர்கள்ல வந்து அவங்கள வந்து சைத்தான் மலக்குகள் சொன்னாலும் சில தப்சீர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அது மலக்குகள் கிடையாது, சூனியத்தை கற்றுக் கொடுக்கிறது மலக்கு செய்ய மாட்டாங்க. மலக்குகளுடைய வேலை வந்து நல்லதை சொல்லி கொடுக்கிறது தான், கெட்டதை கற்றுக் கொடுக்கிறதுக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்ய மாட்டான், மலக்கு அனுப்ப மாட்டான்னு சொல்லி மலக்குக்குன்னு சில இலக்கணம் இருக்கு Quran ல. என்ன இருக்குது? லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் கட்டளையிட்டதை அவர்கள் மீற மாட்டார்கள். வஹும் பி அம்ரிஹி யாமலூன், அவனுடைய கட்டளைப்படிதான் அவர்கள் செயல்படுவார்கள். அப்படி எல்லாம் என்ன இருக்குது? லா யஸ்பிகூனஹு பில் கௌலி, அவனை முந்தி கொண்டு பேச மாட்டார்கள். இந்த மாதிரி எல்லாம் Quran ல வசனம் இருக்கிறது. அப்ப மலக்குகள் வந்து அல்லாஹ்ட்ட சவால் விட்டு அல்லாஹ் எப்படி அந்த கதை சொல்றாங்கன்னு கேட்டா, ரெண்டு மலக்கு ஹாரூத் மாரூத் அல்லாஹ்ட்ட சவால் விட்டாங்களாம். மலக்குகள் சவால் விட்டாங்களா? எப்படி மனிதர்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய பாவம் செய்யறாங்க, நாங்கெல்லாம் பாவம் செய்யாம இருக்கிறோம், நாங்க தான் சிறந்தவர்கள்னு சொன்னாங்களாம். உடனே அல்லாஹ் என்ன சொன்னான்னா, அந்த கதை இந்த மலக்குகள்னு சொல்றாங்கல்ல, அவங்க எழுதி வச்சுக்கிற கதை நான் சொல்றது. அல்லாஹ் என்ன சொன்னான்னு கேட்டா, உங்களுக்கு நான் ஆசையை தரல, மனிதர்களுக்கு ஆசையை நான் கொடுத்திருக்கிறேன். ஆசைன்னு ஒண்ணு இருக்கிறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி தப்புலாம் பண்றாங்க. உங்களுக்கும் நான் அதை கொடுத்தால் நீங்களும் அப்படித்தான் பண்ணுவீங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னானா. அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம் நாங்களாம் மலக்குகள். அப்படின்னா நீங்க ஒரு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணித்தாங்க, அதை நான் வந்து அவங்கள வந்து மனித தன்மையோட அனுப்பி காட்டுறேன், என்ன ஆகுதுன்னு பாருங்க அப்படின்னு நான் அல்லாஹ். உடனே இந்த ஹாரூத் மாரூத் ரெண்டு பேரையும் என்ன செஞ்சாங்களா, அந்த ரெண்டு பேரையும் நீ வந்து மனுஷனாக்கி அனுப்புனவுடனே மனித தன்மை மாறி மனோ இச்சையெல்லாம் கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் அனுப்பி வச்சாங்களாம். அனுப்பி வச்சு என்ன செஞ்சாங்களாம், அவங்க வந்து நிறைய பாவங்கள் தீமைகள் எல்லாம் செஞ்சாங்க. இந்த மாதிரியான அதான் கதை. அதுல சூனியத்தை எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்கன்னு எழுதி வச்சுக்கிறாங்க. இப்படி நடக்குமா?
இப்படி நடக்குமான மலக்குமார்கள் வந்து அல்லாட்ட சவால் விடுவாங்களா? நீ செய்யற பாப்பமா நான் செய்யறப்ப நிரூபிச்சு காட்ட சொல்லுவாங்களா? சும்மா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும் போது ஒரு கேள்வி மாதிரி கேட்டாங்க. ஏ உனக்கு தெரியாம எனக்கு தான் தெரியும், வாய முடிக்கிட்டாங்க. அதுவும் நடக்குமே தவிர எதிர்த்து கேள்வி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து மலக்குகளை வந்து மனுஷத்தன்மையை கொடுத்தல்ல அனுப்புவானா? அப்படி அனுப்ப மாட்டான். அப்படி அனுப்ப தேவையும் கிடையாது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இது கட்டுக்கதையா இருக்கு, மலக்குகளுடைய தன்மைக்கு எதிராக இருக்கிறதுனால இந்த வேலையை சைத்தான், ஒரு சைத்தான மலக்காண்டு வேலையை கொண்டுதானே தீர்மானிக்கணும். ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா எதை வச்சு தீர்மானிப்போம்? நல்ல செயலா செஞ்சா நல்லவன் போம், கெட்ட செயலா செஞ்சா கெட்டவன் போம். இவர் செஞ்ச செயல்லாம் நல்ல செயலா இருக்குதா கெட்ட செயலா இருக்கா? விபச்சாரம் பண்ணாராம், வந்து பொய் சொன்னாராம், தண்ணி அடிச்சாராம், இப்படிலாம் அந்த ரெண்டு மலக்கு செஞ்சாங்கன்னு எழுதி வைக்கிறாங்க. இப்படி எல்லாம் செய்வது சைத்தான் வேலையா மலக்கு வேலையா? கண்டிப்பா சைத்தான் வேலை. அப்ப சைத்தானுடைய வேலைகளை செஞ்ச காரணத்தினால் நம்ம என்ன செய்யறோம்? இது சைத்தானை தான் குறிக்கிறது, சைத்தான் தான் கெட்ட வேலையை செய்வான். இது நம்ம மட்டும் சொல்லல, தப்சீர்கள்ல ஏராளமான தப்சீர்கள்ல இந்த Quran வசனங்கள்லாம் எடுத்து வச்சு, குறிப்பாக தப்சீர் இப்னு கசீர்ல கூட Tamil ல வந்து நீங்க பார்க்கலாம். இந்த கருத்தை தான் மேலோங்க செய்தவர் எழுதி வைத்திருக்கிறாரு. குர்துபியில இதே மாதிரி தான் எழுதியிருக்கு, Tamil அது வரல. இன்னும் நிறைய விரிவுரைகள்ல வந்து நம்ம சொன்ன கருத்தை நினைஞ்சிருக்கிறாங்க, பதிவு செஞ்சு அவங்களே அவங்க திட்ட காணோம். நம்ம செஞ்ச நம்ம மட்டும் தான் சொல்லக்கூடாது, யார் வேணாலும் அரபியில் சொல்லலாம் போல இருக்கு. அப்ப நம்ம சொன்ன கருத்தை இன்னும் நிறைய பேர் நினைஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. நம்ம எது சரின்னு திங்க் பண்ணணும்னா மலக்குகள் தன்மைக்கு வந்து இது மாற்றமா இருக்கா இல்லையா, அதுதான் நீங்க பார்க்கணும். இந்த ஹாரூத் மாரூத்துங்கிறவங்க அல்லாட்ட சவால் விட்டது மலக்கு தன்மைக்கு மாற்றமா இருந்தால் அவங்க மலக்கு இல்ல. இது பத்தி என்ன சொல்றோம், பில்லி சூனியம்னு சொல்லி ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம், அதுல முழு விவரங்களோட விரிவா எழுதியிருக்கிறோம். ஹாரூத் மாரூத்துங்கிற தலைப்புல Quran உடைய தமிழாக்கத்துல கூட நோட்ஸ் கொடுத்திருக்கோம் பின்னாடி, ஹாரூத் மாரூத்துங்கிற தலைப்புல. அந்த நோட்ஸ்ல நீங்க படிச்சா கூட என்னத்துனால சொன்னோம், என்னென்ன வசனத்துக்கு இது மாற்றமா இருக்குங்கிற நெஞ்செல்லாம் விரிவா விளங்கிக்கலாம். கடைசி அந்த பெண்கள் சம்பந்தம் ஒரு கேள்வி வந்திருக்கு, லாஸ்ட் கேள்வி. அவ்வாபின் தஹஜ்ஜத்து இஸ்ஹாக்குன்னு போட்டிருக்காங்க, இஸ்ராக்கு ஆகிய தொழுகைகள் நபிலா சுன்னத்தா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அவ்வாபின் என்ற பெயர்ல ஒரு தொழுகை கிடையாது. மகரிபுக்கு பிறகு பன்னெண்டு ரக்கா தொழுகிறாங்க இல்லையா, இதுக்கு எந்த விதமான ஆதாரப்பூர்வமான Hadhees உம் கிடையாது. அது ஒரு பிதத்து. மகரிபுக்கு பிறகு தொழுகிற அவ்வாபின்கிற தொழுகை கிடையவே கிடையாது. இஸ்ராக்குன்னு ஒரு தொழுகை தொழுவாங்க, சூரியன் உதிச்ச உடனே பள்ளிவாசல்ல உட்கார்ந்திருந்து அப்படி ஒரு தொழுகை, இதுவும் Hadhees ல கிடையவே கிடையாது. லுகாங்கிற தொழுகை தான் இருக்கிறது, இஸ்ராக்கு தொழுகைங்கிறது கிடையாது. தஹஜ்ஜத் தொழுகை இருக்கான்னு இருக்கிறாங்க, இருக்கிறது. இஷாவுல இருந்து சுபு வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், அந்த தொழுகையை தொழுது கொள்ளலாம். தூங்கி எந்திரிச்சு தொழுவது சிறந்தது. அப்படி இல்லாட்டா கூட என்ன செய்யலாம், இஷாவுக்கு பிறகு கூட அந்த தொழுகையை தொழுகலாம். தராவிய தொழுகை ஒரு ஆய்வுன்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறோம். அதுல அந்த தஹஜ்ஜத் தொழுகைண்டா என்ன, எப்படி எப்படி தொழுகிறது, அது ரக்காத் எவ்வளவு என்பதெல்லாம் நினைச்சிருக்குது. விரிவா விலைக்கு பாத்துக்கிறேங்க.
நான் வேலை பார்க்குற இடத்துல வந்து கிறிஸ்தவ
சேர்ந்த சில நண்பர்கள் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம Islam த்தை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் வந்து Islam த்தை பரப்புறதுக்காக சில நபிமார்கள் அனுப்புனா அதுல வந்து ஒரு நபி தான் வந்து ஈசா நபி. அவங்கள தான் நீங்க வந்து இயேசுன்னு சொல்றீங்கன்னு சொன்னேன். அவங்க கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, அப்ப நான் இயேசு இயேசு நாங்க சொல்றது உங்க நபியை தான் நாங்க இயேசுன்னு சொல்றோம்னா, அப்ப வந்து உலகத்துல வந்து கிறிஸ்டியன்ஸ் தான் அதிகமா இருக்காங்க முஸ்லீம்களோட. அப்ப உண்மையான மதம் Islam தான், ஏன் வந்து கிறிஸ்டியன்ஸ் கூட இருக்காங்க, முஸ்லிம்ஸ் ஏன் குறைவா இருக்காங்க அப்படின்னு கேட்காங்க. அப்புறம் சொல்றாங்க, நான் சொன்னேன் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு ரெண்டு இருக்கு. பழைய ஏற்பாடுல சில முரண்பாடுகள் இருக்கு, அதனாலதான் புதிய ஏற்பாடுகள் போட்டாங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டாயிரத்துல வந்து உலகம் அழிஞ்சிருன்னு பைபிள்ல இருக்கு, பழைய ஏற்பாடுல இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அது வந்து சரியா தவறா எனக்கு வந்து
எவ்வளவு நம்பர் இருக்குதுங்கிறதை வைத்து சத்திய அசத்தியத்தை எடை போடக்கூடாது. இன்னைக்கு கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிற காரணம் வந்து அவங்களுடைய நாடு பிடிக்கிற அந்த வெறியின் காரணமாக அவங்களுக்கு அந்த பீரங்கி இந்த ஆயுதங்கள்லாம் கண்டுபிடிச்ச பிறகு இந்தியா வரைக்கும் ஆக்கிரமிச்சாங்க. பாதி உலகத்தை அவங்க நினைஞ்சாங்க, கையில வச்சிருந்தாங்க. அந்த அந்த அடக்குமுறையில அவங்களுடைய பிரச்சாரத்தை செஞ்சாங்க. நம்ம நாட்டுல கூட எங்க பார்த்தாலும் கல்விக்கூடங்கள்லாம் இருக்குன்னா வெள்ளக்காரங்காலத்துல ஃப்ரீயா கொடுத்த இடங்கள். நம்ம ஆளுக்கு வந்து தர்காவுக்கு கொடுத்துட்டு போனாங்க இடத்த முஸ்லீம் மன்னர்கள். அவங்க நல்லா பள்ளிவாசலுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்க அவங்களுடைய பள்ளிவாசல் சர்ச்சுங்கிறது அவங்க சர்ச்சை கொடுத்துட்டு போனாங்க, கல்வி நிறுவனம் கொடுத்துட்டு போனாங்க, நிறைய ஸ்கூல்லாம் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி வந்து அடக்குமுறையினால யார்ட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கோ அதுக்கு அதிகமான பேர் இருப்பாங்க. நம்ம என்ன கேட்கணும்னா, இயேசுநாதர் வாழ்ந்தார்ல, அவரோட மொத்தம் எத்தனை பேர் இருந்தாருன்னு கேளுங்க. பதினோரு பேர் தான் இருந்தாரு. அவர் தான் தூக்குல போட்டாங்கல்லப்பா, அவர் தான் சிலுவையில் அறைஞ்சு விட்டாங்கல்ல. அப்ப அவர் காலத்துல அவர் தானே மைனாரிட்டி. நீ என்ன கேட்கணும், நீ இப்ப உள்ளதை வச்சு பேசுறீங்க. இயேசு வாழ்ந்த காலத்துல இயேசுக்கு பின்னாடி இருந்த எத்தனை பேரு? பதினோரு பேரு. அதுல ஒருத்தன் காட்டி கொடுத்துட்டான் முப்பது காசுக்காக வேண்டி, பத்து பேரு. அட ஒரு பத்து பேரை தானே அவரால் வென்றெடுக்க முடிஞ்சிருக்கும், அது எப்படி சரியா இருக்கு இப்படின்னு கேட்டா தன்னால வாய மூடிடுவாங்க. ஆனால் என்ன அளவுகோல், எவ்வளவு பேர் இருக்கிறாங்கிறத வைத்து தீர்மானிக்க கூடாது. கொள்கை என்ன, தப்பான கொள்கைக்கு அதிகமான பேர் இருப்பாங்க, சில நேரத்தில் சரியான கொள்கைக்கு அதிகமான பேர் இருப்பாங்க. நம்பர் எதுல கூடன்னு பார்த்துட்டு நம்ம என்ன செய்யறது இல்ல, சரியான கொள்கை தவறான கொள்கை எடுத்துக்கொள்வதில்ல ஒண்ணு. ரெண்டாவது வந்து கிறிஸ்தவர்கள்னு சொல்லுவது வந்து சும்மா சடங்கு சொல்றாங்களே தவிர அது ஒரு தனி மதம்லாம் கிடையாது. எந்தெந்த மதத்துல உள்ளவங்க பகுதியில் இருக்கிறாங்களோ அந்த மதம் அவங்க மாறிக்கிடுவாங்க. அதனாலதான் கிறிஸ்தவ செட்டியார் இருப்பாரு, கிறிஸ்தவ நாடார் இருப்பாரு, கிறிஸ்தவ வன்னியர் இருப்பாரு, ஜாதியெல்லாம் ஏத்துக்குவாங்கிற. அவங்க எங்கெங்க எப்படி எப்படி இருக்குதோ, சில தேர் இருக்கிற ஊர்ல போனா அவங்களும் தேர் இழுத்துக்கிடுவாங்க. அது ஒரு தனி மதமே கிடையாது. அவங்க அதன் மீது யாருக்கும் நம்பிக்கையே கிடையாது. இப்ப கூட ஒரு கருத்து கணிப்பு நடத்தினாங்க. அதாவது யாருக்கு வந்து அதிகமான அமெரிக்காவுல அதிக செல்வாக்கு யாருக்கு இருக்குன்னு போட்டு இயேசுநாதர் பேர்லாம் போடுறாங்க. அதுல என்னடான்னு கேட்டா முதல்ல வந்து ஒபாமா போட்டு ரெண்டாவது தான் இயேசுநாதர். இயேசுநாதர் கருத்து கணிப்புலயே யார கடவுள் நினைக்கிறான் அவருக்கு முதலிடம் கொடுக்கணுமா இல்லையா? கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அதுல வந்து என்ன வருது, ஃபர்ஸ்ட் வந்து ஒபாமா முதலிடத்துலயும் இயேசுநாதர் ரெண்டாவது இடத்துலயும் வர்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு யார் மதிக்கிறேன்னு அர்த்தம். கிறிஸ்தவர்களா இருக்கிறார்கள், அவர்களுக்கு இயேசுவா ஒபாமான்னு வந்தா ஒபாமாவை தான் நம்மள்ட்ட கேட்ட நம்ம என்ன செய்வோம்? உலகத்துல யாரை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் பேரை சொன்னா நம்ம யாரை சேர்த்து தேர்ந்தெடுப்போம்? எல்லா முஸ்லீமும் ஜீரோ தான் விடுவோம், மத்தவங்களுக்கு ஓட்டே கிடைக்காது. அவனுக்கு முஸ்லீம்கிட்ட கேட்டா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? முஸ்லீம்கள் வந்து முஸ்லீமா இருக்கிறோம், அவன் எந்த கொள்கையில இருந்தாலும் சரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரையும் போட்டு முஸ்லீம்ல உள்ள ஒரு காகிதம் இல்லத்து அப்படி இப்படின்னு யாரையாவது போடுங்க, எந்த ஆள் பேரையாவது போட்டு விட்டு இதுல யாரு அதிகம் செல்வாக்கு உள்ளவர்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? இங்க உள்ள யாரா ஒரு ஆள் வேற ஆளை சொல்லுவீங்களா? முகமதுங்கிற டிக் பண்ணுவீங்க. அவங்க அப்படி பண்ணலையே. அதுல என்ன இருக்குது? அது ஒரு மதமே கிடையாது, சும்மா ஒரு நம்பருக்கு வருமே தவிர அது ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட சக்தி கிடையாது. அந்த கிறிஸ்தவ உலகத்துல, மேற்கத்திய உலகத்துல ஒரு சதவீதம் பேர் தான் சர்ச்சைக்கு போறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் அவங்கள கிறிஸ்தவ சொல்ல சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்காங்க, வழிபட மாட்டாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, சர்ச்சைக்கு போக மாட்டாங்க. அதனால வந்து அந்த கணக்குல பாத்தீங்கன்னா நம்ம தான் மெஜாரிட்டி. உண்மையில மெஜாரிட்டி யாரு? நம்ம தான். அதை கடைபிடிக்கிறவர்கள் எடுத்து நம்ம Islam தான் மெஜாரிட்டியா இருக்கிறது. அது போக வந்து இயேசு இறை மகனான்னு ஒரு புக் இருக்கிறது, இதுதான் பைபிள் ஒரு புக்கு போட்டிருக்கிறோம், பைபிளில் நபிகள் நாயகம் ஒரு புக்கு போட்டிருக்கிறோம். இந்த மூணையும் நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா, அதை வாங்கி கொண்டு அவர் கொடுத்தீங்கன்னு சொன்னா அவர் கிறிஸ்தவத்தின் வெளியே வந்துடும். அவர் அழகான ஆதாரங்கள் அதை பார்த்துக்கணும்.